பனீர் பட்டர் மசாலா பண்ணுறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம பண்ணலாம். இது ஆறட்டும். திரும்பவும் நம்ம அரைச்சிட்டு வந்துட்டு திரும்ப பட்டரை போட்டு இந்த அரைச்ச விழுதை போட்டு மசாலா ரெடி பண்ணி பன்னீர் போட போகிறோம். அதில் தாளிச்சு கொட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். பார்ப்போம், ஆறட்டும். நல்லா ஆறிடுச்சு, அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. இப்போ நம்ம பாண்டியில் பட்டரை போட்டு தாளிக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ரெண்டு பட்டை. அரைச்சதை விட்டுடலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் போடலாம். மிளகாப்பொடி, கரம் மசாலா, உப்பு, சர்க்கரை போடணும். காரம் வந்து தனி மிளகாப்பொடி போடுறேன். வீட்டுக்கு த நான் வந்து அஞ்சு த அஞ்சு வெங்காயம் மூணு தக்காளி போட்டிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க, உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி. அதோட கரம் மசாலாவும் ஒரு ஸ்பூன். மசாலாலாம் நல்லா வதக்கிட்டு அப்புறமா தண்ணி விடலாம். யூஸ் பண்ணின வெண்ணெய், யூஸ் பண்ணுற பன்னீர் எல்லாமே வீட்டிலையே ரெடி பண்ணது. எப்படி பண்ணுறது அப்படின்றது, எப்படி வீட்டில் பன்னீர் எடுக்கிறது, வெண்ணெய் எடுக்கிறதெல்லாம் போட்டிருக்கேன். வீடியோலாம் பாருங்கள். வேணுங்கிற அளவு தண்ணி விட்டுடலாம். கரம் மசாலா கொஞ்சம் போட்டிருக்கேன். உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. உப்பு, காரம், கரம் மசாலா எல்லாமே வந்து உங்களோட விருப்பம்தான். கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த பன்னீரை அதில் சேர்த்துடலாம். நல்லா கொதிச்சுடுது.
ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, கொதிக்க விட்டால் ரப்பர் மாதிரி ஆகிடும். ஸோ அப்படி திட்டமாக ரெண்டு கொதி வந்தவொடனே நிறுத்திடுங்க. மேலே வந்து கஸ்தூரி மேத்தி இருந்தால் போடலாம், எங்கிட்ட இல்லை நான் போடலை, நீங்கள் போடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆகிடுச்சு. இது வந்து பூரி சப்பாத்தி எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். நான் பசங்களுக்காக பூரியும் பண்ணியிருக்கேன், பெரியவங்களுக்காக சப்பாத்தியும் பண்ணியிருக்கேன். நீங்களும் இது போல் செஞ்சு பசங்களுக்கு கொடுத்து அசத்துங்க. மேலாக ஃப்ரெஷ் க்ரீம் மட்டும் விட்டுருக்கேன். நீங்கள் கஸ்தூரி மேத்தி இருந்தால் போட்டுக்கோங்க.
ஒண்ணும் பண்ண மாட்டேங்கிற.
சப்பாத்திக்கும் பூரிக்கும் தொட்டுக்கிற மாதிரி பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.